ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தைப்பட்டம் எப்படின்னு பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் என்ன காட்ட போகிறேன்னாங்க, மண்கலவை கலந்து விதை நடுறதை காட்ட போகிறேங்க. ஏன்னா மண்கலவை எப்படி கலக்கிறேன், அதில் நான் எப்படி விதை ஊன்றேன், என்னுடைய செடி எப்படி வளருது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோவாக ஒரு தொகுத்து கொடுக்கலான்ட்டு தான் இந்த முறை வந்து மண்கலவையிலேருந்தே உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்கலான்ட்டு இந்த வீடியோவை எடுத்துருக்குறேங்க. இப்போ இந்த மண் பார்த்திங்கன்னா ஒரு 7 பேக்கு மண்ணை கொட்டி கீழே விட்ருக்குறேங்க. அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ நம்மளுடைய காய்கறி வேஸ்ட்டு எல்லாமே இதுக்குள்ளே நான் போட்டு விட்ருக்குறேங்க. இப்போ உங்களுக்கு டவுட் இருக்குன்றதுனால இப்போ பாருங்கள், ஒரு பேக்கை கொட்டியும் காட்டுறேன் பாருங்கள், அதையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் பழைய பேக்கு தாங்க. விதை வந்து நம்ம செடி நட்டு விளைஞ்சி மண்ணுங்க இது. நான் இப்போ எடுத்து உங்கள் முன்னாடி தாங்க கொட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் இதே மாதிரி மண்ணை வந்து நீங்களும் வந்து அந்த அந்த மண்ணினுடைய இது வந்து பார்த்திங்கன்னா லூஸாக இருக்குது பாருங்கள், பூவாட்டம் இருக்குது பாருங்கள், ட்ரையாகவும் இல்லாத ஈரப்பசம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணுங்க மண். இது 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 பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான் காய்கறி வச்சு விளைஞ்ச மண் தாங்க, பழைய மண் தாங்க இது, புது மண் கிடையாது. இப்போ பேக்கிலேருந்து நான் உங்களுக்கு 6-7 பேக் கொட்டிட்டுங்க. இப்போ இது 8வது பேக்கு கொட்டி காட்டுறேங்க. அறுவடையான பேக்கில் வந்து எடுத்துட்டுங்க. அதனால் உங்களுக்கு வந்து இந்த பேக்கை காட்டுறேங்க பாருங்கள். அப்படியே கொட்டின பேக்கில் எவ்வளோ மண்புழு இருக்குதுன்னு பாருங்கள். இதுக்கு வந்து நாம் வந்து எந்த ஒரு மண்புழு உரமும் நான் கொடுக்க கிடையாதுங்க. வெறும் ஆட்டு எருவு மட்டும்தான் கொடுத்துருக்குறேங்க. அந்த மண் பாருங்கள், இப்படி லூஸாக எவ்வளோ லூஸாக உழுது பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணுங்க மண்ணினுடைய தரம். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு இந்த மாதிரி மண்புழு உற்பத்தி ஆகிறது, விளைச்சல் நல்லா வர்றது எல்லாமே நல்லா இருக்குங்க. நம்ம செடி வளர்றது பெருசு இல்லைங்க, அது நல்லா வளரணுன்னா இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணோம்னா கண்டிப்பாக சூப்பராக வளர்ந்து நம்ம காய் அறுவடை பண்ணலாங்க. என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் காய் அறுவடை பண்ணுறதுக்கு இது தாங்க மொதல் காரணம். இப்படி தான் நான் அறுவடை பண்ணுறேன், இப்படி தான் விளைய வைக்கிறேன், இப்படி தான் மண்ணை கலக்கிறேன் அப்படின்றது தாங்க உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து தொகுத்து கொடுக்குறேங்க. பாருங்கள் மண் எப்படி இருக்குன்னு. இது நிறைய லென்த்தாக போகுதுன்றதுனால நான் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா செம்மண் கொட்டினதை நான் காட்டவே இல்லைங்க. அது பாருங்கள், செக்கப்பாக இருக்குது தெரியுது பாருங்கள். கொஞ்சமாக செம்மண் கொட்டியிருக்கிறேங்க. அது ஒன்றும் ரொம்பலாம் இல்லைங்க. இப்போ இருக்கிற இதுக்கு ஒரே ஒரு பேக்கு தாங்க கொட்டியிருக்கேன். பாருங்கள், எருவு கொட்டுறோம் பாருங்கள், ஆட்டு எருவு.
இந்த மாதிரி தாங்க நான் வந்து மண்ணை வந்து பேகுக்கு கொட்டி கலக்கி நான் வாரி வைக்கிறேன். எருவு இல்லைன்னா இலை சரகு வச்சு நான் பேகு வாரி வச்சிருவேங்க. அதாவது பழச்செடியில் இருக்கிற இலை, காய்கறி செடியில் இருக்கிற இலைங்க எல்லாத்தையும் சேகரித்து வச்சு மண் கலக்கும் போது அந்த இலைங்கள அடியில் ஒரு லேயர் போட்டு, அதுக்கு மேலே ஒரு மண்ணை போட்டு, அதுக்கு மேலே ஒரு இலைய லேயர் போட்டு, அதுக்கு மேலே ஒரு மண்ணுன்னு போட்டு ஒரு 2 லேயர் இலை போடுவோங்க, 2 லேயர் மண் போட்டு விட்ருவோங்க. அந்த மாதிரியும் நான் விதை நட்டுருக்குறேங்க. இப்போ எருவு கிடச்சிருச்சுன்னா நான் எருவு போட்டு கலந்து வாரிடுவோங்க. இந்த மாதிரி தாங்க நான் எருவு கொட்டி கலந்து பேக்கில் வாரி தாங்க நான் விதை நடுறேன். வேறு எதுக்கும் நான் வந்து இந்த என்ன உரம் சொல்லுவாங்கன்னா, மண்ணுக்குள்ளே கலக்கிற சூடோமோனஸு அந்த மாதிரி மண்ணில் கலக்கிற அடி உரம் போடுறது அந்த மாதிரி எந்த ஒரு உரமும் நான் பயன்படுத்துறது இல்லைங்க. ஏன்னா நான் எதையுமே அதை பயன்படுத்தி பழகிட்டோம்னா அப்புறம் அதே பழக்கம் வந்துடும்ன்றதுனால நான் எதையுமே வந்து நான் கலக்கிறது இல்லைங்க. ஒன்லி எருவு போடுவோங்க. மீதி போனால் வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு அந்த மாதிரி கரைசல் வேணால் ஊற்றுவோனே தவிர வேறு எதுவும் நான் இதுக்கு பயன்படுத்துறது இல்லைங்க. இதுதான் நம்ம மண் கலவையுடைய சீக்ரெட்டுங்க. வேறு எதுவும் நான் இதில் வந்து பயன்படுத்துறதில்ல. அதில் வர புழுகோ இல்லை எதுவுமே என் மண்ணில் வந்து பாதிப்பு வர்றதில்லைங்க. ஆட்டு எருவு போடுறதுலேருந்து அந்த மண்ணுக்குள்ளே இருக்கிற வேர்ப்புழுகு தாக்கி செடி சாகிற பிரச்சனை எனக்கு கொஞ்சம் இல்லைங்க இப்போ. அதனால தான் நான் வந்து மண்ணுக்கு எந்த உரமும் கலக்கிறது கிடையாதுங்க. இதை வச்சு நான் வந்து விதை நட்டுக்கிறேங்க. வாங்க இப்போ வந்து பேகுக்குள்ளே மண்ணை போட்டுடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைஸ் பார்த்திங்கன்னா 12க்கு 15 சைஸ் இருக்குதுங்க. 15க்கு 15 சைஸ் இருக்குதுங்க. 2 சைஸ் பேக்கு தாங்க நான் இப்போ வந்து வாடுறது. ஏன்னா இப்போ என்கிட்ட இருக்கிற சைஸு பேக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது 2 சைஸ் தாங்க அதிகமாக வச்சுருக்கேன். வேறு எதுவும் நான் மிச்ச சைஸ்லாம் வாங்குறது இல்லைங்க. வாங்கினா 12க்கு 15, 15க்கு 15 அவ்வளோதாங்க வாங்கியிருக்கேன். போதுமான அளவு மண் ஒரு முக்கால்வாசி போட்டோம்னா போதுங்க. அதுக்கு மேலே நம்ம வந்து செடி வளர்ந்துச்சுன்னா நம்ம அதுக்கு மேலே ஒரு லேயர் வந்து கொஞ்சம் எருவு போட்டு நம்ம வளர்த்தணுன்றதுக்கு கொஞ்சம் கேப் இருக்கட்டும்னு சொல்லி கொஞ்சம் கம்மியாகவே வாரிக்குவோங்க. இந்த மண்கலவை வீடியோவும் வந்து செடி மொட்டை மாடி வச்சுங்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோங்க. ஏன்னா செடி மட்டும் பார்க்கறது, அறுவடை மட்டும் பார்க்கறதுனால இது எப்படி இவங்களால் மட்டும் இவ்வளோ காய் விளைய முடியுதுன்ற ஒரு இது வருங்க. அதனால் மண்கலவையை கலக்கிறதையும் உங்களுக்கு காமிச்சு விட்டுட்டோம்னா நீங்கள் வந்து ஓ இப்படி தான் அவங்க வளர்க்குறாங்கன்ற இது உங்களுக்கு தெரிஞ்சிருன்றதுக்கு தான் நீங்களும் அந்த மாதிரி செய்யணுன்றதுக்கு வேண்டி நான் இந்த வீடியோவை உங்களுக்கு எடுத்து போஸ்ட் பண்ணுறேங்க.
பாருங்கள், செடிங்க ஒன்று காயோடு எப்படி இருக்குதுன்னு. புதன்கிழமை உங்களுக்கு வந்து அறுவடை வீடியோ வருங்க. வெள்ளிக்கிழமையும் 11 மணிக்கு அறுவடை வீடியோ ஒன்று போடலான்ட்டு இருக்கிறேங்க. அதையும் பார்த்தா சப்போர்ட் கொடுங்க. சனிக்கிழமையும் 11 மணிக்கு வீடியோ வருங்க. இப்போ தொடர்ந்து செவ்வாய், புதன், வெள்ளி, சனி 4 நாள் வீடியோ தொடர்ந்து வருங்க. 11 மணி தாங்க டைமிங்கு. பார்த்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. உங்களுக்கு வேண்டி தான் அந்த வீடியோவை வந்து நான் ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து கொடுக்குறேன். ஏன்னா தெரியாதவங்க தெரிஞ்சு பயன்பெறட்டும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் முக்கிய காரணம் தண்ணி கூட ஒரு வகையில் நம்ம சொல்லலாங்க. தண்ணி ஊற்றுறதுலையுமே வந்து ஒரு செடி வளர்கிறதுக்கு உண்டான இது வளர்ச்சி இருக்குதுங்க. தண்ணியுமே அதுக்கு ஒரு காரணங்க. தண்ணி வந்து உப்பு தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் செடி வளர்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. அதுவே வந்து நல்ல தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் நல்லா வளருதுங்க. அதனால் இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல தண்ணின்றதுனால செடி கொஞ்சம் வளர்ச்சி அதுக்கும் ஒரு காரணமாக இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு வந்து செடி வளர்கிறதுக்கு முக்கிய காரணம் உப்பு தண்ணியோட நல்ல தண்ணி கொஞ்சம் நல்லா வளருங்க. அதுவும் ஒரு காரணங்க செடி வளர்கிறதுக்கு. பாருங்கள், எல்லா பேக்கையும் பிடிச்சாச்சு. இப்போ வந்து விதை நடுறது தாங்க நீங்கள் பார்க்கணும். ஏன்னா நான் விதை நடுறேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேங்க நான். ஏன்னா வெயில் காலம் இப்போ வர்றதுனால தைப்பட்டத்தில் வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி விதை நடணுங்க. நம்மளுக்கு வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா சுரக்காய் அந்த மாதிரி நீர் உள்ள காய்களாக பார்த்து நட்டு வச்சுக்கணும்னா நம்மளுக்கு வந்து பின்னாடி அறுவடை பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மண் ஜாஸ்தியாக போனதுனால இப்போ பேக்கை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி இப்போ மொத்தமாக ஒரு 15 பேக் ரெடி பண்ணிட்டேங்க. வாங்க, இது வந்து ஏற்கனவே நம்ம கொத்தவரங்காய் விதையை வந்து போட்டு வச்சுருந்த விதைங்க. இப்போ வந்து இந்த மண்ணுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோங்க. இந்த மாதிரி பிடுங்கி தாங்க நான் வந்து வளர்த்துறேன். நான் அப்படியே டைரெக்டாக மண்ணில் விதையை போட்டு நான் அப்படியே வளர்த்துறது இல்லைங்க கொத்தவரங்காய். இதுலேயும் ஒரு காரணம் என்னென்னா, இந்த மாதிரி நம்ம வளர்த்தும் போது காய் நல்லா பிடிக்குதுங்க. அதனால் நான் இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு இது கரெக்டாக வருது பாருங்கள். தண்ணி கூட விடலை பாருங்கள். நான் அப்படியே எடுத்து அப்படியே மண்ணை வந்து நடுறேங்க பாருங்கள். தண்ணி வந்து லாஸ்ட்டாக சும்மா லைட்டாக தாங்க தெளித்து விடுவேன். ரொம்பலாம் சொத சொதன்னு ஊற்ற மாட்டேன். ஏன்னா ஒரு 2-3 நாளைக்கு தண்ணி வந்து இதுக்கு லைட்டாக தாங்க இருக்கணும். கொத்தவரங்காய் பொறுத்த வரைக்கும் நான் அந்தந்த பேக்கில் போட்டு வச்சு ஊன்னோம்னா எனக்கு அது காய் சரியாக வரதில்லைன்றதுனால தான் இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணுறேங்க. 15க்கு 15 பேக்கில் 3 செடி நடுறேன் பாருங்கள். அதையும் ஒரு சில சிஸ்டர் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, ஒரு பேக்கில் எத்தனை விதை நடுறீங்க, அது என்னான்றதை எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்ததுனால உங்களுக்கு அதையுமே உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காய் விதைங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா விதை போட்டு வச்சுருந்தது உங்களுக்கு வந்து இப்போ பிடுங்கி நடுறேங்க. லென்த்தாக வீடியோ போகுது அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து விதை போட்டதை நான் எடுக்கலைங்க, முளைச்சதை காட்டுறேங்க உங்களுக்கு. 2 செடி நட்டுருக்குறேங்க. 15க்கு 15 பேக்கில் வந்து உங்களுக்கு 2 செடி பீக்கங்காய் செடி நட்டுருக்குறேங்க. இப்போ வந்து புடலங்காய் விதை நடுறேங்க. உங்களுக்கு விதை நடுறதையும் காட்டுறேன், செடி நட்டுறதையும் காட்டியிருக்கிறேங்க. இப்படி தான் நான் வந்து விதை போட்டு முளைச்சதை பிடுங்கி நடுறதும் நான் நடுவேங்க. இது வந்து இப்போ விதை போட்டு விட்றேங்க. இது முளைச்சிச்சின்னா நான் இதை பிடுங்கி வேறு பேக்கில் தாங்க மாற்றுவேன். இது இதிலே வராதுங்க. ஏன்னா நான் ஒவ்வொரு பேக்கையும் நான் தனித்தனியாலாம் போடுறது இல்லைங்க. இது வந்து சொரக்காய் விதைங்க. ஒரே பேக்கிலே 5-6 விதை ஊனி விட்டுக்குவோங்க. அது முளைச்ச பின்னாடி அப்புறம் பிடுங்கி நான் வேறு பேக்குக்கு நட்டுக்குவோங்க. இப்போ பேக்கு வந்து எல்லா பேக்கையும் நான் விதை நட மாட்டேங்க. அது வரைக்கும் அந்த பேக் வந்து ரெஸ்ட்டில் இருக்குங்க. அப்புறம் இது வளர்ந்ததும் அப்புறம் அதை பிடுங்கி நான் அந்த பேக்கில் நட்டு விட்ருவேங்க. இப்போ கலந்து வச்ச மண் வந்து எல்லா பேக்கையும் நான் யூஸ் பண்ணலைங்க. இன்னும் ஒரு இது நடுறதுக்கு அளவாக பேக்கு காலியாக வச்சுருக்குறேங்க. இது முளைச்சதும் அதை பிடுங்கி அதில் நட்டுருவோங்க. இப்படி தான் நான் வந்து விதை நடுறதுங்க. பாருங்கள், அவரைக்காய் விதை நட்டுறேங்க. குத்தவரைங்க. இது குத்தவரையில் இது பட்டை அவரைங்க. இதுக்கு வந்து சீசன் இல்லைங்க. எனி டைம் நம்ம நடலாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் வருங்க. குத்தவரை பொறுத்த வரைக்கும் வரும். அதனால தாராளமாக நடலாங்க. அதாவது நம்ம வந்து வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரியும் காய்கள் நம்ம நட்டு வச்சுக்கணுங்க. கொஞ்சம் நம்ம உடம்புக்கு அது கொஞ்சம் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும், கூலிங்கையும் கொடுக்குங்க. அதனால தான் இந்த மாதிரி காய்களை கொஞ்சம் சூஸ் பண்ணி நம்ம விதையை போட்டு வச்சுக்கணுங்க. எப்படியும் இன்னும் ஒரு 2 மாதத்துல நம்ம வந்து மாடித்தோட்டம் வெயில் தாங்குங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விதைங்களை போட்டு வச்சுக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு வெள்ளரி விதை நடுறேங்க. வெள்ளரி பார்க்கலாங்க. வெள்ளரி தான் எனக்கு வரவே வருதுங்க. ஆனால் காய் வைக்கிறதுக்குள்ளே பூச்சிங்க எல்லாம் கடித்து சேதாரப்படுத்திடுதுங்க. வெள்ளரி மட்டும் முழுசாக என்னால் பறிக்க முடியறதில்லைங்க. ஒரு டைம் வச்சு வந்ததுங்க. ஆனால் அது காய் பார்த்திங்கன்னா கசப்பாக போயிடுச்சுங்க எனக்கு. அதாவது வெள்ளரிலே கசப்பு வெள்ளரின்னு ஒன்று இருக்கும் போல இருக்குதுங்க. அது சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா முழுங்கும் போது லைட்டாக கசடு வந்துடுதுங்க. அதனால் அந்த வெள்ளரியே எனக்கு பிடிக்காத போயிடுச்சுங்க. சரி பார்க்கலாம், இந்த வெள்ளரியாவது நல்லா இருக்கான்னு சொல்லி பார்க்கலான்ட்டு நட்டு வைக்கிறேங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.